ஜேம்ஸ் கிளியரோட ATOMIC HABITS இந்த புத்தகத்துல இருக்கிற சில சூப்பரான ஐடியாக்களை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சின்ன சின்ன தினசரி பழக்கங்கள், ஆமா ரொம்ப சின்ன சின்ன பழக்கங்கள் உங்க வாழ்க்கையில எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு தெரிஞ்சுக்க ரெடியா இருங்க. நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும் இல்லையா? புது வருஷம் பிறந்ததும் ஒரே உத்வேகத்தோட ஜிம்முக்கு போவோம், டயட் ஆரம்பிப்போம். ஆனா கொஞ்ச நாள்லயே அந்த ஆர்வம் காணாம போயிடும். இதுக்கு காரணம் நம்ம கிட்ட will power இல்லைன்னு இல்ல, நாம மாற்றத்தை அணுகுற விதத்துல தான் அசல் விஷயமே இருக்கு. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். ஜெயிக்கணும்னா பெரிய விஷயங்களை செய்யணும், பெரிய இலக்குகளை வைக்கணும்னு ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இந்த புத்தகம் அந்த நம்பிக்கையவே உடைக்குது. ஏன் அந்த பெரியதாக யோசின்றது வேலைக்கு ஆகாதுன்னு இப்ப பார்க்கலாம். பிரச்சனை என்னன்னா, இந்த go big or go home மனநிலை நம்மள ரொம்ப சீக்கிரமே சோர்வடைய செஞ்சிடும். ரிசல்ட் உடனே கண்ணுக்கு தெரியலனா நாம தோத்துட்டோம்னு நினைச்சிட்டு மொத்த முயற்சியும் அப்படியே விட்டுடுறோம். இப்பதாங்க இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்கே வரும். அதுதான் இந்த சின்ன சின்ன தொடர்ச்சியான முன்னேற்றங்களோட அசுர சக்தி. தினமும் வெறும் 1%, ஆமா ஜஸ்ட் 1% உங்களை நீங்களே மெருகேத்திக்கிட்டா போதும். ஒரு வருஷத்தோட கடைசியில நீங்க கிட்டத்தட்ட 37 மடங்கு ஒரு சிறந்த நபரா மாறியிருப்பீங்க. இதுதான் கூட்டு சக்தியோட மேஜிக். சின்ன சின்ன பழக்கங்கள் காலப்போக்குல மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். இந்த வரியை யோசிச்சு பாருங்க, எவ்ளோ அருமையா இருக்கு. பேங்க்ல நம்ம பணம் கூட்டு வட்டியில வளர்ற மாதிரி நம்ம நல்ல பழக்கங்களும் காலப்போக்குல நம்ம திறமைகளையும் நம்ம வெற்றியையும் பல மடங்கு பெருக்குது. இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும்போது முன்னேற்றம் நேரா போகும்னு எதிர்பார்க்கறோம். ஆனா உண்மையில அதோட ரிசல்ட் ஆரம்பத்துல ரொம்ப மெதுவா தான் தெரியும். இந்த ஆரம்ப கட்ட தேக்க நிலைதான் பலரையும் சோர்ந்து போக வைக்குது. இதுதான் ஏமாற்ற பள்ளத்தாக்குன்னு சொல்றாங்க. இங்கதான் நிறைய பேர் முயற்சிய கைவிட்டுடுறாங்க. இப்போ இன்னொரு முக்கியமான ஐடியாவுக்கு வருவோம். என்னன்னா, ஜெயிக்கிறவங்களுக்கும் தோற்கிறவங்களுக்கும் ஒரே இலக்குகள் தான் இருக்கலாம். ஆனா ஜெயிக்கிறவங்க கிட்ட ஒரு சிறந்த அமைப்பு, அதாவது ஒரு சிஸ்டம் இருக்கு. ஆக விஷயம் ரொம்ப சிம்பிள். இலக்குங்கிறது ஒரு முடிவு, அமைப்புங்கிறது நீங்க தினமும் ஃபாலோ பண்ற ஒரு செயல்முறை. உங்க கவனத்தை அந்த முடிவுல இருந்து நீங்க செய்யற செயல்முறை பக்கம் திருப்புங்க. வெற்றி தானா உங்களை தேடி வரும். அந்த கல் உடைக்கிறவரோட கதை உங்களுக்கு தெரியுமா? அவர் ஒரு பாறைய 100 தடவை சுத்தியாலால அடிப்பாரு, ஒண்ணுமே ஆகாது. ஆனா 101வது அடியில அந்த பாறை ரெண்டா உடையும். இதுக்கு அந்த கடைசி அடி மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு முன்னாடி விழுந்த ஒவ்வொரு அடியும் தான் காரணம். நம்ம பழக்கங்களும் அதே மாதிரிதான். இது ஒரு அருமையான உதாரணம். ஒரு கிளாஸ்ல நிறைய போட்டோ எடுத்தா மார்க்னு சொன்ன குரூப் தொடர்ந்து போட்டோ எடுத்து தப்பு பண்ணி அதுலேருந்து கத்துக்கிட்டு கடைசியில பெஸ்ட் போட்டோஸ எடுத்தாங்க.
ஆனா ஒரே ஒரு பெர்ஃபெக்ட் போட்டோ எடுத்தா போதும்னு சொன்ன குரூப் யோசிச்சுக்கிட்டே இருந்து ஒண்ணுமே செய்யல. சோ செயல்முறை தான் எப்பவுமே சிறந்த ரிசல்ட்டை கொடுக்கும். சரி, நாம ஏன் அப்படிங்கறத பார்த்துட்டோம். இப்ப எப்படி அப்படிங்கறதுக்கு போலாம். நல்ல பழக்கங்களை உருவாக்குறதுக்கு இந்த புத்தகம் நமக்கு ஒரு பிராக்டிக்கலான 4 படி ஃப்ரேம் ஒர்க்கை தருது. இந்த 4 விதிகளையும் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே சுலபம். ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கணும்னா அத கண்ணுக்கு தெரியற மாதிரி கவர்ச்சிகரமா, சுலபமா செஞ்சா ஒரு திருப்தி கிடைக்கிற மாதிரி மாத்தணும். அவ்வளவுதான். இது ஒரு பவர்ஃபுல்லான யோசனை. நம்ம மன உறுதிய மட்டும் நம்பாம நம்ம சுத்தி இருக்கிற சூழலே நம்மள நல்ல பழக்கங்கள் பக்கம் தள்ளுற மாதிரி மாத்தி அமைக்க முடியும். இது எவ்வளவு அருமையா இந்த விஷயத்தை விளக்குதுன்னு பாருங்க. அங்கிருந்தவங்க யார்கிட்டயும் தண்ணி குடிங்கன்னு சொல்லவே இல்ல. தண்ணிய கண்ல படுற மாதிரி எடுக்கறதுக்கு சுலபமா வச்சாங்க. அவ்வளவுதான், விற்பனை 25.8% அதிகமாயிடுச்சு. நம்ம சூழலை மாத்துனா நம்ம நடத்தையே மாறிடும். இப்ப நாம இந்த புத்தகத்தோட மிக ஆழமான, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இது நம்ம பழக்கங்களுக்கும் நம்ம அடையாளத்துக்கும், அதாவது நம்ம ஐடென்டிட்டிக்கும் உள்ள தொடர்பு பத்தினது. ஒரு நிமிஷம் இத பத்தி யோசிங்க. நம்ம வழக்கமா இலக்குகளை இப்படிதான் பார்ப்போம். ஒரு வேலையை முடிக்கிறதா இலக்குன்னு நினைப்போம். ஆனா இதுல ஒரு பெரிய மனமாற்றம் வரப்போகுது. இதுதாங்க அந்த மாற்றம். நீங்க செய்யற செயல்கள்ல கவனம் செலுத்துறதை விட நீங்க யாராக மாற விரும்புறீங்கன்னு கவனம் செலுத்துங்க. உண்மையான நடத்தை மாற்றங்கிறது அடையாள மாற்றம்தான். இதுக்கு ரெண்டே ஸ்டெப்ஸ் தான், ரொம்ப சிம்பிள். முதல்ல நீங்க எப்படிப்பட்ட நபரா இருக்கணும்னு முடிவு பண்ணுங்க. உதாரணமா, நான் உடற்பயிற்சியை தவற விடாத நபர் அப்படின்னு. அப்புறம் தினமும் ஒரு சின்ன உடற்பயிற்சி செஞ்சு அத உங்களுக்கு நீங்களே நிரூபிச்சுக்கோங்க. ஒவ்வொரு சின்ன செயலும் அந்த அடையாளத்தை வலுப்படுத்தும். நகம் கடிக்கிற பழக்கம் இருந்த ஒருத்தர் ஒரு நாள் தன் நகங்களை அழகா மேனிக்யூர் செஞ்சதும் அத பத்தி பெருமைப்பட ஆரம்பிச்சார். அந்த பெருமையே அவர் அந்த பழக்கத்திலிருந்து நிரந்தரமா விடுவிச்சது. ஏன்னா அவர் நகம் கடிக்காத அழகான நகங்களை உடையவர் அப்படிங்கிற ஒரு புது அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டார். அதனால இந்த கேள்வி உங்களுக்காகத்தான். ஒரு பெரிய இலக்க பத்தி யோசிக்காதீங்க. பதிலா நீங்க யாராக மாற விரும்புறீங்களோ அந்த அடையாளத்தை நிரூபிக்கிற மாதிரி ஒரு சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன செயலை இன்னைக்கு ஆரம்பிங்க. அதுதான் உண்மையான மாற்றத்துக்கான முதல் படி.